மூலிகை மசாலா பொருட்கள் நவதானியங்கள் காபி காஃபி தூள் எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு நைன் எயிட் நைன் போர் நைன் ட்ரிபிள் சிக்ஸ்

அவர் வந்து உட்கார்ந்த இடத்துல பெரியார திட்ட ஆரம்பிக்கலை பெரியாரை பற்றி கேள்வி எழுப்பப்படுது ஒரு சொல்ல ஆரம்பிக்கிறார் பல் சொல்ல ஆரம்பிக்கும்போது வாதங்கள் வந்து கிளம்புது பிரதிவாதங்கள் கிளம்புது அப்போ அதுக்கு விளக்கம் பொது பொதுமேடையில் வரைக்கும் பேசுகிறேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க அது கோயம்புத்தூராக இருக்கட்டும் சென்னையாக இருக்கட்டும் ஈரோடாக இருக்கட்டும் செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் வந்து அவரை கிட்டத்தட்ட ப்ரெஸ் மீட் மாதிரி இல்லாமல் ஒன் டு ஒன் இன்டர்வியூ மாதிரி அவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்க ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு பத்திரிகையாளர் மட்டுமே வந்துட்டு மாறி மாறி மாதிரி நீங்கள் பெரியாரை போட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க பெரியாரை எப்படி என்னால் போற்ற முடியும்னு கேட்குறாரு அதுக்கு வந்து எனக்கு பெரியார் பிடிக்காதுங்க நான் ஒத்துக்க மாட்டேங்கன்னு சொல்ல அதுக்கு காரணங்களை முன் வைக்கிறார் அவர் தமிழை எழுதிப்படுத்திருக்கிறார் பெண்களை எழுதிப்படுத்திருக்காரு சுதந்திரம் வேண்டாம் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஒன்று ஒன்று தமிழ் தாய் வாழ்த்து வேண்டாம் சொல்லியிருக்காரு ஒன்று கடவுள் வேண்டாம் சொல்லியிருக்காரு எங்களுக்கு உடன்பாடு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் மறுத்திருக்கிறார் அவர் அப்போ நாங்கள் எப்படி பாராட்டு எங்களுடைய தலைவர் எவர் சொல்லி இன்னமும் ஒரு சொல்ல இவ்வளோக்கு பிறகு இவ்வளோ முத்திரம் பிறகுன்னு சொல்கிறாரு பெரியார் வந்து தமிழ்நாட்டை வழிகாட்டிய பல தலைவர்கள் அவரும் ஒருவர்னு எங்களுக்கு முரண்பாடு இல்லை பெரியாரால தான் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் பெரியார் மண் இதுன்னு சொல்லி அடையாளப்படுத்தினா அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை இவ்வளோ தெளிவாக சொல்கிறார் நீங்கள் அதில் மாதிரி தப்பு சொல்ல முடியும் நம்ம வந்து ராமானுஜர் இருந்தார் பாரதியார் இருந்தார் பாரதியார் இருந்தார் ஊவேசார் இருந்தார் எல்லாரும் பண்ணாங்க அப்படின்னா ஒன்று பாரதியார் தான் எல்லோருக்கும் தமிழே கொடுத்தார் பாரதியாருக்கு முன்னும் பின்னும் தமிழே இல்லைன்னா யாரும் ஏற்க மாட்டார் பாரதியார் தமிழுக்கு வந்து மெருகூட்டியவர் ஏற்கனவே ரொம்ப அழகு இன்னும் பியூட்டிஃபை பண்ண அப்படின்னா எல்லோரும் இருப்பாங்க பாரதிக்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் தமிழே இருக்குது அப்படின்னா யாரும் ஏற்க மாட்டார் பெயர்பட்ட பாரதிக்கு அந்த நிலைமை என்ன பெரியாருக்கு பிறகு தான் பகுத்துறை வந்துச்சு பெரியாருக்கு அறிவு தான் பிறகு தான் படிப்பு வந்துச்சு பெரியாருக்கு பிறகு பெண் விடுதலை வந்துச்சு பெரியார் மண் இது பெரியார் தான் இல்லாமல் போது இது கேள்வி இது பெரிய புறம் பெரிய பெரியாழ்வார் எங்கேருந்து வந்தாங்க ஆண்டாள் வந்தாங்க எல்லா பொருமக்கள் எங்கிருந்து வந்தாங்க இவ்வளவு பேர் போராடலையா இல்லையா அயோத்திதாசர் பண்டிதர் போராடையா இவ்வளவு பெரியார் சொல்லி கொடுத்து வந்தாங்களா கேள்வி தான் வராங்க இப்ப இதுல வந்து நம்ம அரசியல் கட்சிகள் சொல்ற மாதிரி இல்லாம ஒரு லேமன் பாயிண்ட் சில விஷயங்கள் பாக்க வேண்டியது இருக்கு இப்ப நீங்க சொன்ன கருத்துக்களை ஏற்கக்கூடிய மக்களும் ஆனா திடீர்னு ஏன் ஒரு பெரிய சீமானி இவ்வளவு எதிர்க்கிறாரு அவருக்கு வைக்கப்பட்ட கேள்வியின் பதிலாத்தான் கேள்வியின் பதிலா இருந்தாலுமே ஏத்துக்கிட்டா ஒருத்தர் ஏன்னா அந்த பல அவளுடைய பல மேடை பேச்சுகள் நம்மளால பாக்க முடியுது அப்ப வந்து நம்ம வந்து ஜெயகாந்தன் தன்னுடைய நிலைப்பாட மாத்தி பார்த்திருக்கிறோம் கண்ணதாசன் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றி பார்த்துருக்குறோம் சிவாஜி கணேசன் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றி பார்த்து சிவாஜி கணேசன் வந்து ஒரு ஒரு திராவிட இயக்கத்தில் இருந்தவர் அவர் திருப்பதி போனாருங்கிறதுக்காக அவர் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்கப்பட்டார் சிவாஜி கணேசனா திருப்பதி கணேசனான்னு அப்போ வந்து அவர் இனிமேல் சரியோரப்பட காங்கிரஸுக்கு போயிட்டார் எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்தவர் அப்போ வந்து கருணாநிதி பத்தியும் எம்ஜிஆர் அண்ணா பத்தியும் நீ எடுத்தீங்கன்னா ஆயிரம் மீட்டர் கிடைக்கும் சூப்பர் சூப்பராஜ் மீட்டர் அன்னைக்கு கருணாநிதியை நல்லவர் சொன்னீங்க நீ இன்னைக்கு கருணாநிதி திருச்சி கேட்டான் அர்த்தம் அவர் இருந்தார் நிலைப்பாடு மாற்றி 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 வந்தால் நீங்க பேசணும் அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் திமுகவும் அதிமுகவும் தான் இருக்கு புரியுதுங்களா சீமான் ஒரு கட்டத்தில் அவர் வந்து பெரியாரை ஏற்றார் மேடைகள் தோறும் முழங்கினார் இப்போ ஏற்கனவே இதில் எப்படி சொல்ல முடியும் கண்ணாசன்லேருந்து வந்து நூறுதான்னு சொல்ல முடியும் முன்னாடி ஒரு நிலைப்பாடு எனக்கு இன்னைக்கு தான் விழிப்புணர்வு வந்ததுன்றார் அதுல நீங்க அது முரண்பட்ட பேச்சை எப்படி பார்க்க முடியும் அது வளர்ச்சி திரும்ப நாளைக்கு பெரியார் ஆதரிச்சா அங்க முரண்பாடு என்னப்பா முந்தாணி நீ ஆதரிச்ச பிறகு நீ எதிர்த்த இன்னைக்கு வந்து திரும்பி சொல்லும்போது தான் முரண்பாடு உங்களுக்கு புரியுங்களா நேற்று எனக்கு விழிப்புணர்ச்சி இல்லை இன்னைக்கு நான் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டேன் நான் பேசுகிறேன் மாதிரி திராவிடம் வந்து கிட்டத்தட்ட அந்த ரெண்டு இதுல தான் சொல்லுது ஒண்ணு சமூக நீதி நீ தமிழ் தமிழ் தமிழக உரிமை அப்படின்ற அந்த ரெண்டு இதுல சொல்லிட்டு இருக்கும் போது இங்க இருந்து பெரியார தூக்குனாதான் திராவிடத்தை வந்துட்டு சாய்க்க முடியுங்கிற அந்த விஷயத்துல பேசுறாரு என்னன்னு சொல்லுங்க நீங்க எழுபத்தஞ்சு வருஷத்துல சுதந்திர இந்தியால அறுபது வருஷம் நீங்க ஆண்டு ரெண்டு திராவிட கட்சிகள் பட்டியலின முதலமைச்சர் ஒருத்தர் பேரை சொல்லுங்க இன்னைக்கு வந்து ஒரு கவர்னர் வந்து பட்டியலத்தை ஒரு முதலமைச்சர் ஆக முடியலன்னு சொல்ல வேண்டியிருக்கு அவரையும் திட்டுறீங்க எதை திரு திருமாவளவன் சொன்னாரோ அதை தான் கவர்னர் சொல்றார் திருமாவளவளம் காப்பீரேட் வாங்கி வச்சிருக்குமே நான் தான் சொல்ல நீ அப்படின்னு சண்டை கூட தமிழ்நாட்டில் பட்டியல் தோற முதலமைச்சராக முடியலையேங்கிற கவலையை ஒரு திருமாவளம் ஒரு பட்டியலில் முதல் சரி வேண்டாம் ஒரு கீ போஸ்ட்ல ஒரு பட்டியல் தோற காட்டு அவர் தாங்க தூண் அப்படின்னு சொல்லிக்காட்டு அப்ப என்ன முன்னேற்றம் கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேள்வி சமூக நீதினா என்ன கடைக்கோடி மனிதனுக்கும் அதிகாரம் தான் சமூக நீதி சொல்றீங்க அந்த கடைக்கோடி மனிதனுக்கு அதிகாரம் போயிருக்கான்னு கேள்வி தென்னிந்திய நலச்சங்கம் இருக்கும்போது நீதி கட்சி ஆட்சியருக்கும் ஒரு பட்டியல் தோற காட்டுங்க ராஜாஜியும் காமராஜரும் பக்தவசலும் வந்த பிறகு தான் உங்களுக்கு பட்டியல் தலைவர் அமைச்சர் வைக்க வர்றாங்க தென்னிந்திய நிலச்சங்க நீங்க பிராமண எதிர்ப்பு தான் கொண்டு வந்தீங்க நீங்க சமூக நீதி கொண்டு சமூக நீதி பிராமண எதிர்ப்பு மட்டுமா பிராமணர்கள் வேண்டாம் உங்க அமைச்சர்களை சேர்க்கல நீங்க வந்து எந்த பட்டியல் தலைவர் அமைச்சர் வச்சுக்க சொல்லுங்க ஒரு பட்டியல் அமைச்சர் சொல்லுங்க நீதி கட்சியில இருந்து ஒரு பட்டியல் அமைச்சர் பேர் சொல்லுங்க இந்த கேள்விக்கு பதில் தேடணுமா இல்லையா அப்படி நீங்க நீதி கட்சி காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழக காலத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்திலிருந்து நீங்க கொண்டு வருவே இல்லைன்னு என்ன அர்த்தம் உங்களுடைய டைல்யூட்டட் அப்படின்னு ஒரு ஏடிஎம் கே எம்ஜிஆரையும் டிஎம் ஜெயலலிதா வந்தால் டைலூட்டட் திராவிடின் பார்ட்டின்னு சொல்லுவாங்க அவங்கலாம் வந்து கொள்கை பிடிப்பு கிடையாது திமுக இருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க ஒரு பொது வெளியில் விமர்சனத்தில் அந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் முத முதல்ல வந்து மத்தியில் வந்து மந்திரியாக இருக்க வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு பட்டியலத்தோர் கொண்டு போய் நிற்கிறார் அந்த ஜெயலலிதா அவர்கள் தான் தலித் தொழில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க திருச்சியில் பொது தொழில தலித் நிப்பாட்டறாங்க இது மாதிரியான புரட்சிகளை பண்ணதெல்லாம் வந்து எம்.ஜி.ஆர் ஜெயில்ல தான் வந்தா நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க இந்த திராவிடத்தோட சித்தாந்தத்துல கை வச்சறنا கை வைக்கணும்னா பெரியாரை கை வைக்கணும் பெரியாரை கை வச்சா இங்க வந்து இதற்கான ஒரு தேடுதல் கிடைக்கும்ங்கிறதுக்காக தான் பெரியார் வந்து தாக்கி பேசுறாரு ஆமான்றேன் ஆனா பெரியார் தான் சமூக நீதியினுடைய மையப்புள்ளி அவருடைய திராவிட இயக்கங்கள் தான் இயக்கங்கள்தான் சமூக நீதியினா நீங்க சொல்லுங்க இத்தனை வருஷமா ஒரு இயக்கத்துல ஒரே தலைவர் உட்கார்ந்திருக்கார் ஆர்எஸ்எஸ் வந்து фаசிஸ்ட் இயக்கம் சொல்றீங்களா இல்லையா சொல்லுங்க திராவிட கழகத்தில் இரண்டாவது தலைவர் சொல்லுங்க மணியம்மைக்கு பிறகு சரி திராவிட கழக தலைவர் ஐயா வீரமணியோட மகன் இப்போ அந்த தலைமைக்குழுல வந்து நிதிக்குள்ள இருக்கிறாரா இல்லையா சொல்லுங்க அப்ப நீ என்ன பண்ணிருக்கீங்க நீ சமூகநிதி பேசுனா அது வந்து நான் இருக்கிறேன் எனக்கு அடுத்து வந்து பொதுச்சாளராக இணை ஒரு ரெண்டு பட்டியல் சகோதரர்கள் இருக்கிறார்களா வச்சிருக்கணும் நீங்க நான் இருக்கிறேன் என் மகன் இருக்கிறாருன்னு சொல்லி வச்சீங்கன்னா நீ என்ன அர்த்தம் அப்ப நீங்க சமூகநிதி எங்க பேசிருக்கீங்க இதே இதே குளத்தூர் மணி அவர்களும் கூ ராமகிருஷ்ணன் போன்றவர்களும் திராவிட கழகத்துல ஏன் வெளியே இருந்தாங்க அதுக்கு மூலம் பதில் சொல்லுங்க ஆனா அவரே அதே பெரியார் வந்து திருக்குறள் வந்து நான் ஏத்துக்காம இருந்தேன் அதுக்கப்புறம் நான் ஏத்துக்கிட்டேன் அதுல சில ஒரு கடைக்குள்ள உள்ள நுழையரும் அப்படின்னா அதுல பல விஷயங்கள் பிடிக்கும் பல விஷயங்கள் பிடிக்காது அது மாதிரி சில விஷயங்கள் நான் எடுத்துக்கிட்டேங்கறத அவரும் சொன்ன ஒரு விஷயம் தானே எப்படியுமே சில விஷயங்கள் ஏற்படவே சில விஷயங்கள் ஏற்படலாதே சொல்றாரு இன்னைக்கு திருக்குறளை தூக்கி பிடிக்கக்கூடிய பெருமக்கள் கூட சொல்லணும் எதுதெல்லாம் ஏற்படவே திருக்குறளை நம்ம உலக போது தமிழ் வேதம்ன்றோம் உலகத்துக்கு தமிழ் கொடுத்த கொடைன்றோம் சரிங்களா யாமறிந்த புலவர்களே வள்ளுவர் பட்டியல் வைக்கிறார் பாரதியார் நீங்க ஏற்க பெரியார் என்னங்க கணக்கு இருக்கு எனக்கு அது நான் வந்து இன்னொரு இடத்துல பதிவு பண்ணிருக்கேன் நாளைக்கு வள்ளுவரை இதே திராவிட இயக்கங்கள் விமர்சிக்க போகின்றன பாத்துக்கிட்டே இருக்கு நீங்க அதை பார்க்க போறீங்க வந்து வள்ளுவரை ஏற்றுக்கொண்டார் கம்பர் பத்தி என்ன சொல்றாரு இளங்கோடியை பத்தி என்ன சொல்றாரு அதே தான் மாத்தனாரா தமிழ் தாய் வாழ்த்து பத்தி எழுபதுகளில் தான் தமிழ் தாய் வாழ்த்து வருது கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரான பிறகுதான் வருது அப்ப வந்து ஒரு பக்குவப்பட்டு முதிர் செஞ்சு திமுக ஏற்று அவர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் நீங்கி எல்லாம் வந்து அப்ப தமிழ் தாய் வாழ்த்து பத்தி என்ன சொன்னாரு கேளுங்க மதுக்கடை பத்தி என்ன சொன்னாரு கேளுங்க மது விலக்கு பற்றி என்ன சொன்னாரு கேளுங்க சமூக நீதினா என்னங்க சரையாங்க குடிக்கிறதா வீட்டுக்கு சரக்கு வரணும்ன்றாரு பெரிய கடையில் இருக்க கூடாதுங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்றாரு மது நீ ஏற்கா பெண்கள் பத்தி சொல்லி சொல்லுங்க தமிழ் தாய் வாழ்த்து ஒரு முட்டால் திறந்தது முட்டாள்தரமான கடவுள் வாழ்த்து வேணான்றேன் அப்படி தமிழ் தாய் வாழ்த்து கொண்டு வருவியா ஒரு முட்டால் திறந்தது முட்டாள்தரமான இது உங்களுக்கு ஏற்படையதா கேக்கு அவருடைய இறுதி காலங்களை எழுபதுகள்ல இல்ல இப்ப அப்படி பாக்க போனா பெரியார விட்டு வெளியில வந்ததுக்கு வெளியில வந்துதான் அண்ணா அவர்கள் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனாங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படி ஏற்புடையதா இருந்ததுன்னா அவங்க அதிலே பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அவர்களுக்கு கிடையாது கொள்கை முறையில் வெளியில பெரிய அண்ணா வந்து பெரியாருக்கு எதிராக பிறகு பதிவு பண்ண விஷயங்கள் சொல்லுங்க நீங்க அங்க உள்ள வந்து கட்சி பட்டும் போது உள்ள நிறைய எழுதுனார் அது வேற விஷயம் விடுதலையிலும் குடியரசுலையும் உள்ள இருக்கும்போதே வந்து நிறைய வந்து எழுதுனாங்க அதெல்லாம் தனியா பிரிஞ்சது அவங்க வந்து திருமணம் உட்பட பல விஷயங்களுக்கு உடன்பாடு கிடையாது அவர் வெளியே வந்தார் அது விட்டுருங்க அதுக்கு பிறகு முதலமைச்சராக பதவி ஏற்ற பிறகு அவர் முழுமையா அவர் ஏற்றுக்கொண்டார் அவரை விட ஒரு படி மேல போய் கலைஞரை ஏற்றுக்கொண்டார் அவங்க வந்து அவர் தான் தமிழின தலைவர் சொன்னாங்க கீழே வன்மணி பத்தி பெரியார் சொன்னது திமுகவுக்கு ஏற்பா தமிழ்தாய் வாழ்த்து பத்தி பெரியார் சொன்னது திமுகவுக்கு ஏற்பா கடவுள் மறுப்பு கடவுள் உமர்சனம் பத்தி பெரியார் சொன்னது திமுகவுக்கு ஏற்பா பெரியார் எதிர்க்க வேண்டிய கட்டாயம் வந்து சீமானவர்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு இப்ப எப்படி வந்து மோடி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து நேரு அவர்களை தான் வந்து பாலிடிக்ஸ்ல வந்து இப்போ வரைக்கும் எதிர்த்துட்டு இருக்காரு எங்க ஒரு பிரச்சாரம் போனாலும் நேரு காலத்துல அவருங்க காலத்துல பண்ண பிரச்சனைகளை தான் எடுத்து பேசிட்டு இருக்காரு இப்ப தமிழ்நாட்டுக்கு இவர் தேவைப்படுறாரோ பெரியார் தேவைப்படுறாரோ நேரு பத்தி இந்திரா காந்தி பத்தி ராஜீவ் காந்தி பத்தி சோனியா பத்தி ராகுல் காந்தி வரைக்கும் பிரதமர் பேசிட்டு இருக்காரு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் திரு சுபவீர பாண்டியன் அவர்கள் அத்தாரிட்டி அவர் வந்து இது ஒரு குழு கிடையாது ஒரு இனம் கிடையாது ஒரு மொழி கிடையாது இது ஒரு இடம் கிடையாது இது ஒரு உணர்வு கிடையாது இது இது உணர்வு மட்டும்தான் சொல்லியிருக்காரு ஒரு எமோஷன் வந்து சொல்லியிருக்காரு இது அவங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் ஸோ அவங்க எல்லாம் சொன்ன ஸ்டேட்மெண்ட் விட்டு நீங்க வந்து பெரிய சீமான் சொன்னாரே பாண்டே சொன்னார்னு கேட்கல எனக்கு ஒன்று அர்த்தம் அவங்கெல்லாம் அத்தாரிட்டி விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர் பெரியாரை பற்றி எழுதுனதை மக்கள் பார்த்தா சந்தோஷம் அவர் வந்து பெரியாரை பற்றி ரவிக்குமார் அவர்கள் இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடியவர் பெரியாரை பற்றி என்னன்னா எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற பார்த்து அவர் நிலைப்பாட மாத்திருக்கார வச்சிருக்காரு அவருடைய வாக்குத்தை எல்லாம் திரும்பப்படுறாரான்னு தயவு செய்து பொருமக்கள் எல்லாம் இல்ல நான் அதுதான் கேட்கிறேன் அந்த எதிர்ப்பு இங்க சீமானவர்களுக்கு தேவைப்படுகிறதா அப்படின்னு நீங்க பிம்பப்படுத்துறதுனால அது ஒரு பொருட்டா இல்லைன்னா தேவைப்படாதுல்ல அது ஒரு பொருட்டா இல்லைன்னா தேவைப்படாதுல்ல இவங்க வந்து நான் வளர்ச்சி மாடல் சொல்லியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை தமிழ் திராவிட மாடல் சொல்றாங்கல்ல அப்ப தமிழ்நாட்டு ஆட்சிக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அந்த பேர் திராவிட மாடல்ங்கிற வார்த்தையா நிற்கட்டும் சொல்றீங்க ஏன் தமிழ்நறி ஆட்சின்னு சொல்ல மாட்டீங்க தமிழ் வழி ஆட்சி வள்ளூர் வழி ஆட்சி ஏன் சொல்ல மாட்டீங்க திராவிட மாடல் ஆட்சி சொல்லும்போது போது எங்க நான் ஒருத்தவங்க திராவிட மாடல் யார அண்டை மாநிலங்கள் யாராவது திராவிட மாடல் சொல்லியிருக்காங்களா புதுச்சேரியில் சொல்லியிருக்காங்களா தமிழ் பேசக்கூடியவர்கள் இப்போ கேரளாவில் இருக்காங்களா கர்நாடகத்தில் இருக்காங்களா ஆந்திராவில் இருக்காங்களா தெலுங்கு எங்கேயாவது திராவிட மாடல் சொல்கிறாங்களா அப்ப இதெல்லாம் உள்ளடக்கியது யாருமே உள்ளடக்கல அப்போ எனக்கு எடுத்துக்கூடிய அவங்கெல்லாம் கன்னடம்ன்றாங்க தெலுங்குன்றாங்க மலையாளம்ன்றாங்க அவரை ஒரு மொழியுடைய வலிமையை வந்து ஏற்கிறாங்க இதை தமிழுக்கான வலிமை மட்டும் இல்லாமல் நாங்கள் திராவிட மாடல் சொல்லி நிறுத்தம் அது ஏன் தமிழ் பாலிடிக்ஸ்ன்னு சொல்ல வேண்டியதானே நார்த் இந்தியாவில் பேசும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்ல வேண்டியதானே டிரவிடியன் கவர்மெண்ட் ஏன் சொல்ல வைக்கிறீங்க ஐமா டிரெவிடின் ஷாக்குன்னு போய் அண்ணா பேசுறாரு ஏன் தமிழ் ஷாக்குன்னு சொல்ல வேண்டியதானா இது வந்து இப்ப திமுக வந்து இவ்வளவு நாள் சீமானவர்கள் பேசுறத வந்து தொடர்ந்து பாத்துக்கிட்டே இருக்க முடியுது அவர் லைம்லைட்லயே லைட்ல இருக்கிறாரு ஏன்னா அந்த கட்சிக்காரங்களே சொல்றாங்க இத்தனை வருடமா எங்களுக்கு கிடைக்காத ஊடக வளர்ச்சி இப்ப எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு தொடர்ந்து இங்க வந்து சீமானவர்கள் பெரியாரை தாக்கி பேச பேச இங்க அவர் அவர் சம்பந்தமான ஆதாரங்களை வெளியிட்டுட்டே இருக்கிறாங்க ஊடகத்தை பெரியார் அவர்களை பற்றி சீமான் பேசிய எதுவுமே புதிதல்ல பாத்துக்க பெரியாருடைய மேடையிலேயே சீமான் இருந்தபோது இங்க பேசப்பட்ட விஷயங்கள் திரு குருமூர்த்தி அவர்களும் திரு சோ அவர்களும் திராவிட சுப்பு அவர்களும் இன்னும் ஏராளமான பெருமக்களும் என்றைக்கும் நான் வந்து திரு ஆசிரியர் வீரமணியை பேட்டி எடுத்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆகும் நீங்கள் தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் அதை எப்பயும் சந்திரம் படித்தா அந்த பேட்டி நீங்கள் பாருங்கள் அந்த பன்னெண்டு வருஷம் முன்னாடியே சீமானவர்கள்லாம் அன்றைக்கி அந்த மேடையில் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் அது வந்து அப்போலாம் அப்போதான் அதை வந்து கொண்டுவரம்பி அப்பயே நான் வந்து அவர் பேட்டி எடுத்து இன்னைக்கு எழுப்பப்படுற அத்தனை கேள்வி எழுப்பிடுவேன் ஸோ இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக வந்து இணைஞ்சிருக்கார் அண்ணன் சீமானவர்கள் அவருடைய குரலும் அவருடைய மொழி வீரியமானது அதுல வந்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க இன்னைக்கு தமிழ் தேசியத்தையும் பெரியார் எதிர்ப்பையும் ரெண்டையும் ஒரே கோயில பிடிச்சிட்டு ரெண்டையும் வீடு மாடிச்சிருக்காரு ஒன்று கேடயமா ஒன்று வாழா வச்சு ரெண்டு கையில் சொல்லிட்டு இருக்காரு அது நல்லா வீச்சு போயிட்டு ஆ அதுதான் இப்போ அவர் தொடர்ந்து பேச பேச இங்க அவருக்கு எதிரான ஆதாரங்களை வந்து ஊடகங்கள் வெளியிட்டு இருக்கிறது நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியாது எதிரானது சீமானவர்களுக்கு எதிரான புகைப்படங்கள் அவர் சொன்ன வரலாறு எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க இன்றைக்கி நீங்க பேட்டி எடுக்கிறீங்கறக்கா நீங்க முன்னாடி காலேஜில் வந்து ஊர் சுற்றிட்டு இருந்த ஒரு ஃபோட்டோ போட்டு பாத்தியா இந்த பிள்ளை இன்னைக்கு இவ்வளோ தத்துவம் பேசுகிறான் காலேஜில் பார் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றிட்டு சுற்றினா என்ன காலேஜில் ஊர் சுற்றிருக்கீங்க எங்கள் என்ன இவருடைய படம் உண்மையாக இல்லையா அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன பண்ணார் அப்போ உங்கள்கிட்ட பாயிண்ட் இல்லைன்னு அவர் ஒரு கேள்வி சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு மகாத்மா காந்தி எதை வச்சு சொல்ற பதில் சொல்லு நீ யார் தெரியுமா நீ கேள்வி அப்ப அப்ப பதில் இல்ல இந்த இது தொடர்ந்து விஷயங்கள் வந்து இங்க இங்க இவர் கை ஓங்கிட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு ஆற்றோளுக்கா பேச தெரியாது ஆனா அவனுக்கு ஒரு பெரிய கன்விக்ஷன் உண்டு சீமான் பெரியார் திராவிட இயக்கங்களுடைய விஷயத்துல நியாயம் சீமான் பக்கம் இருக்குன்னு காமன் மேனுக்கு தெரியும் அதனால தான் இவங்க வந்து பழைய கிளறி இன்னும் அடிக்க பார்க்குறாங்க ரொம்ப எளிமையான விஷயம் பெரியார் இப்படி பெரியார் தெரியாம பேசிட்டார் இல்ல பெரியார் என்னுடைய பேட்டியில் ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து நாங்க வந்து பூணல் அறுக்கவே பூனல் தான் குடிமை அறுக்கவே இல்லை என்றார் அறுக்கவே இல்லை என்றார் மூட்டை மூட்டையா அனுப்பணும் அவருடைய தம்பிகள் சொல்றாங்க உங்களுக்கு புரியுங்களா நாங்கள் அனுப்பலன்னு என்ன அந்த மறுக்க வேண்டியது சுபவீரபாண்டி ஆசிரியர்கள் வந்து சேலத்தில் நாங்கள் வந்து ராமருக்கு செருப்பு மாலை போடலைன்ற இது வெல்கமிங் மூன்றே நாங்கள் செய்தோம்னு எதெல்லாம் நீங்கள் பெருமையாக பேசுனீங்களோ அதெல்லாம் நாங்கள் செய்யலைன்னு சொல்ல மறுக்கணும்னு நிலம வந்துருச்சு இல்லை ஐம் ஹாப்பின்றேன் அதே போல் பெரியார் அப்படிலாம் பேசலன்னு சொல்லிடுங்க இல்லை தெரியாமல் பேசிட்டாலும் சொல்லிடுங்க இல்லை அந்த காலத்துக்கு ஏதோ பார்த்து சொல்லிடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்னும் சீமானவர்கள் ஒரு செகண்ட்ல காலி பண்ணிடலாம் புரியுங்களா அதெல்லாம் எல்லாத்தையும் எல்லாம் ஏற்க முடியுமாங்க அந்த காலத்தில் ஒரு சொன்னாருங்க அதை விட்டுருங்க நாங்கள் இப்போ ஏற்கலன்னு நீங்கள் அதை ஏற்கிறோம்னு சொல்லி நடிக்கும்போது தான் மாட்டிக்கிறீங்க அது பெரிய நான் உங்களுக்கு கேட்டல பெரியார் சொந்த நீங்கள் ஏற்கிறீங்களான்னு சொல்லுங்கள் சீமான் சொந்த விட்டுருங்க பெரியார் சொன்ன தத்துவத்தை நீங்க சொல்லுங்க அதே போல சொல்ல மாட்டாங்கல்ல அப்ப காமன் அவனுக்கு வந்து உங்களை வந்து பயங்கரமா பேசதே சிந்திக்கிறேன் அவன் அழகா யோசிக்கா இதுல வந்து நியாயம் இருக்குப்பா இவர் வந்து சும்மா சும்மா ரவுண்ட் நீங்க அப்புறம் சீமான் பக்கம் சரி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறேன் அவரை வந்து டார்கெட் பண்றப்ப இங்க இருந்து பார்க்கும்போது அவங்க கிட்ட ஏதோ ஒரு கன்வென்ஷன் இருக்குங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது அவர் சீமான் அவர்கள் கிட்ட அப்படிங்கிறது நான் வந்து லேமன் பாயிண்ட் ஆஃப்ல இருந்து பேசுறேன் இது வந்து சும்மா விட்டுறலாமே சும்மா விடாம தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடுப்புற ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு பிரச்சனை வரும்போது என்ன தோணுதுன்னா ஆளுங்கச்சியும் இதுக்கு உடன்பட்டு செயல்படுதா இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து மறைப்பதற்காக இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிற இன்னொரு கண்ணோட்டமும் வருது வந்து அப்படி யோசிக்க முடியாது ஏன்னா திமுகவுக்கு ஐடியாலஜிக்கல் லாஸ் பயங்கரமான டேமேஜ் திமுக கட்டமைத்த பிம்பம் சிதறுது அப்படின்னா அது வந்து நீங்கள் அதனால் அதனால என்ன ஏதோ மாதிரி அண்ணா பள்ளிக்களை மாணவி மேற்றை மாத்திரக்கா சொல்கிறாங்க கோயம்பேடு மாணவி மாத்திரை மேற்ற மாத்திரக்கா அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ண முடியாது ஏன்னா அவங்க சொந்த காசில் சூனியை வச்சுக்கிற மாதிரி அந்த நான் உடன்பாடுகள் இருக்கும் அவங்களும் சி திமுகவும் சீமானும் உள் நான் நினைக்கல சீமான் எழுப்பது திமுகவுடைய வேரில் தான் வெந்நீர் உழுத்துறார் ஸோ அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மத்தமாக பார்க்க மாட்டாங்கன்னா அவங்க காலில் தான் வெந்நீர் உழுது அதனால் அப்படி இருக்க முடியாது ஆனால் இதை வந்து அவர்கள் என்ன நிர்பந்தம் அவர்கள் வந்து ஆம்னு சொல்ல முடியாமல் தான் ஆமாம் பெரியார் பேசுனா சொல்ல முடியல இல்லை நாங்கள் பெரியார் பேசுகிற ஏற்கலைன்னு சொல்ல முடியல தர்ம சங்கடத்தில் தவிக்கிறது திமுக அதில் வந்து அது ஒரு ஏரியர் அடிச்சுருக்காரு நீங்கள் சொன்னது போல காமன் மேனுக்கு வந்து இதில் ஒரு கன்வீஷன் சீமானுடைய பல கொள்கைகளை தனித்தமிழ்நாடு உட்பட அந்த மாதிரி தமிழ் தேசியங்கிற சிந்தனை உள்பட பல கொள்கை சாமான் கா சாமானிய மனிதன் ஏற்கலை புரியுங்களா அவங்களாம் அவன் எல்லாம் ஒன்று தான் எடுத்துருக்காங்க ஆனால் இந்த விஷயத்த சரின்னு பல பேர் கிளம்பிட்டாங்க இப்போ அது ஸோ நட்பு உறவு பாராட்டில் எனக்கு வந்து எந்த குழப்பமும் இல்லை இவங்களுக்கு அந்த இந்த ஐடியாலஜிக்கல் குழப்பம் தான் நீங்கள் வந்து பகைமை பாராட்டம் உட்கார்ந்து தயாராக நட்பு பாராட்ட தயாரா இல்ல அதுதான் அவங்க முக்கியமான வச்சுக்கள் அப்போ இவர் எழுப்பக்கூடிய கேள்விக்கான கன்வெக்ஷன் காமன் இருக்கு சரியான கேள்வி தான் அது அவருக்கு தான் அட்வான்டேஜ் அவருடைய கட்சியை வளர்க்கறதுக்கு பெருசா அது அங்கே ஐடியாலஜி பெருசாக போகுது சீமானுங்கிற ஆளே நாம் தமிழருங்கிற கட்சியே ஐடியாலஜிக்கல் ட்ரிவன் தான் அவருடைய பேச்சும் வீச்சும் அவர்கள் முன்னிறுத்தக்கூடிய எல்லாரும் வாழலாம் தமிழை வாழக்கூடாதாப்பா ஆமா அப்படின்னு எல்லாருக்கும் மனசாட்சி உறுத்துது தமிழ் தமிழ்நாட்டில் சொல்லாம எங்கப்பா சொல்றது நீங்க வந்து கர்நாடகாவில் சொன்னால் அடிப்பான் கேரளாவில் சொல்ல முடியாது எங்க அப்போ தமிழ்நாட்டில் சொல்ல நடத்தும் என் ஊரில் கூட நான் அப்படி நான் ஆளுப்பான்னு சொன்னா சண்டைக்கு வீரியன் புரியுங்களா சீமான் ஆளுப்பான்னு சொல்லலை தமிழன் என்று ஒரு இனம் உண்டு தனியாக ஒரு குணம் உண்டு ஏ நீ என்ன அப்படி பிரிவினை பேசுறேன்னு சொன்னா என்று நான் சொல்றேன் ஏன் ஊருன்ற அதுல என்ன தப்பா இந்த கன்விஷன் காமன்மேனு இருக்கு அதனால தான் முப்பத்தாறு லட்சம் வாக்கு